பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கினிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறது. ஆட்சி புரிகிற திராவிட முன்னேற்றக் கழகம் இது ஒரு திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகிறது. திராவிட மாடல் ஆட்சிக்குள்ள வியாக்கியானம் என்னவென்று நாமும் புலப்படாமலேயே இருந்தோம். இப்பொழுதுதான் எல்லா கலவைகளையும் போட்டு குழப்புவதுதான் திராவிட மாடல் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு அரசாங்கத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தமில்லை. ஆன்மீக பணிகளை அது ஆன்மீக இயக்கங்கள், ஆன்மீக அமைப்புகள் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் பழனியிலே முருகப்பெருமானிற்கு விழா எடுக்கிறோம் என்று ஒரு மாநாடை நடத்தினார்கள். அந்த மாநாட்டினுடைய முடிவில் அதனுடைய தீர்மானங்களின் அடிப்படையில் விழுப்புரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ரவிக்குமார் அவர்கள்தான் முதலிலே தன்னுடைய ஆட்சேபனையை அவர் பதிவு செய்கிறார். அவருடைய ஆட்சேபனைக்கு பிறகுதான் திராவிடக் கழகமே விழித்து கொண்டது. அவர்கள் நடத்துவதற்கு முன்னால் அதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் பொழுது நடத்துகிற தருணத்தில் நடத்தி முடிந்தவரை திராவிட கழகம் உறங்கிய நிலையிலேயே இருந்தது. ரவிக்குமார் கேள்வி கேட்ட பிறகு திராவிட கழகம் விழித்து கொண்டது. அதற்கு பிறகு நம்மில் ஒரு அதி புத்திசாலி இதேபோல் முஸ்லிம்களுக்கும் நடத்த வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? இது சம்பந்தமாக ஒரு அரசு செய்கிற பணி அல்ல என்றுதான் அவர் சொல்லியிருக்க வேண்டும். இது இஸ்லாமியர்களுக்கும் இது மாதிரி செய்யணும், அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கும் இது மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு சமூகமும் இன்றைக்கு அது குரல் கொடுத்தால் அது இது அரசு நடத்துகிற விழாவா? அப்படி முஸ்லீம்களுக்கு நடத்தணும்னு சொல்லும்போது என்ன உங்களுக்கு தெரியும்? தர்காக்கள் தான் தெரியும். இப்போ அதைத்தான் இன்றைக்கு பிஜேபி ஆட்சியாளர்கள் இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு அவர்களுக்கு அந்த அவர்களுடைய புண்ணிய ஸ்தலங்களை அழைத்து வருகிற பணிகளை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்வதற்காக அவர்கள் இப்பொழுது ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அப்போ அவர்கள் என்றால் தர்காக்களுக்கு அஜ்மீருக்கு கொண்டு போவார்கள், நாகூருக்கு கொண்டு வருவார்கள். இதுதான் இஸ்லாம் என்று அவர்கள் போதிக்க வருகிறார்கள்.
ஆனால் ஒரு ஆட்சியாளர்களுடைய பணி அதுவல்ல, மக்களுடைய திட்டங்களைத்தான் போட வேண்டும். ஆனால் இவர்கள் அந்த பக்கத்திலேயும் அதாவது சொல்லுவார்கள், விலாங்கு மீன் ஒரு மீன் இருக்குது. அது வந்து கடற்கரை பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியாது, பாம்பு மாதிரி நீளமாக இருக்கும். அது மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாலையும் காட்டணும். அதே மாதிரி விலாங்கு மீன் மாதிரி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய செயல்பாடுகளை காட்டிக் கொண்டிருப்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்கள் கல்வித்துறையில் நடந்த குழப்பங்களை நாம் முதலில் பார்ப்போம். இப்போ மகாவிஷ்ணு பிரச்சனை பூதகரமான உடனே மகாவிஷ்ணுவை ஏதோ ஒரு பயங்கரவாதியை பிடித்து வருவது போல விமான நிலையத்திலேயே கைது செய்து கொண்டு வந்தார்கள். இது யாரை திருப்திப்படுத்துவதற்கென்று தெரியல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி சொன்னது, தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக ஒரு கல்விக் கொள்கையை நாங்கள் உருவமைக்கிறோம் என்று சொன்னார்கள். அதிலே கல்வியாளர்களை எல்லாம் அவர்கள் போட்டு அவர்கள் அதை வடிவமைப்போம் என்று சொன்னார்கள். கல்வியாளர் சகோதரர் ஜவஹர் நேசன் அதை விட்டு ராஜினாமா செய்தார். என்ன சொன்னார்? இவர்கள் அந்த தேசிய கல்விக் கொள்கையையே இது பேரை மட்டும் மாற்றி எல்லா வேலையும் செய்ததற்கு எங்களை தூண்டுகிறார்கள், எங்களை பிரஸ் பண்ணுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை வைத்துவிட்டு அவர் ரிசைன் செய்து போனார். இது ஒன்று. கல்வியை போதிப்பதற்கு இருக்கிற ஒரு டிவி சேனல் ஒன்று இருக்குது, சேட்டலைட் சேனல் ஒன்று இருக்குது. அது கல்வின்னு ஒரு சேனல். அதில் சிஓவாக மணிகண்டன் என்கிற ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவரை நியமனம் செய்தார்கள். உடனடியாக வந்து மக்களிடத்தில் விழிப்புணர்வு வந்து அவர் யார், அவர் பாண்டே நடத்துகிற அந்த சாணக்கியாவிலே அவர் இருக்கிறார், அவர் ஆர்எஸ்எஸ்காரர் என்று சொன்ன உடனே அவசர அவசரமாக அவரை நாங்கள் அவருடைய பின்புலம் தெரியாமல், ஒரு அரசு சொல்லுகிறது, அவருடைய பின்புலம் தெரியாமல் நியமித்து விட்டோம் என்று மன்னிப்பு கேட்டு அதை நீக்கினார்கள். அதற்கு பிறகு இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு பல பள்ளிகளில் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று ஒரு தாக்கீது வந்தது. குரல் கொடுத்த உடனே இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். அதுக்கு பிறகுதான் இந்த நேசன், இந்த மகாவிஷ்ணு என்கிற சகோதரர் அவர் போய் பள்ளிகளிலே வகுப்பு நடத்துகிறார். அவர் நடத்துகிற ஆன்மீக வகுப்புகளை நாம் பார்த்தோம். எவ்வளவு கொச்சையான அது அவர் அவருடைய கருத்தை சொல்லுகிறார். ஆனால் இதை நடத்த அனுமதித்தவரை விட்டுவிட்டு சொன்னவர் செய்தார். அந்த கல்லினுடைய தலைமை ஆசிரியர், அவரை வந்து இடமாற்றம் பண்ணார்கள். அவர் சொல்கிறாரு, சிஓ விட நீ புத்திசாலியான்னு கேட்கிறார். இதில் என்ன தெரியுமா, நுணல் உந்தன் தன்வாயால் கெடும்னு, இது யாருக்குமே தெரியாமல் போயிடும். அவரே தன்னுடைய பெருமையாக அவர் அதனுடைய காணொலியை போடுறார். அவரே பிடிச்சி அவரே காணொலியை போடுறாரு மகாவிஷ்ணு. அதில் தான் அவர் மாற்றுறார். அது மக்கள் மத்தியில் ட்ரெண்ட் ஆகுது மாத்துறார். அதுவரை கல்வி அமைச்சருக்கு ஒன்றுமே தெரியல பாவம். நான் வந்து கல்வி அமைச்சர் அப்படி ஒரு சிந்தனை, மாற்று சிந்தனை உள்ளவர் அல்லவே, ஒரு தெளிவான சிந்தனை தானே, அன்பில் தர்மலிங்கத்தினுடைய பேரனாச்சே அப்படின்னு விசாரிக்கும் பொழுது என்ன கிடைக்குது தகவல்னா, கல்வி அமைச்சர் முழுமையாக உதயநிதியினுடைய உதவியாளராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். உதவியாளர் அவருக்கு நம்பிக்கையான ஆளர் இல்லாத என்கிற காரணத்தால் இவர் உதவியாளராக பயன்படுத்தி அவருக்கு வேண்டிய வேலைகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் துறை சார்ந்த விஷயங்களை அவர் பார்க்க முடியவில்லை என்கிற செய்தி வருகிறது. அப்படி என்றால் நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் அங்கே வைத்துக்கொண்டு ஒரு கல்வி அமைச்சரை வேறொருவரை போடலாம். இப்போ நீங்கள் அதையும் போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் இது மாதிரியான குளறுபடிகளை பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு பக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு அஞ்சாறு நாட்களுக்கு முன்னால் கோயம்புத்தூரில் ஒரு பையன், முஸ்லீம் பையன். அந்த முஸ்லீம் பையன் என்ன செய்கிறான், அவன் வந்து அங்கே நடைப்பயிற்சி செய்கிற இடத்திற்கு வந்து அங்கே இருக்கிற இளைஞர்களிடத்தில் என்ன செய்கிறான், நீங்கள் வந்து மாற்று கருத்துக்களை கேட்டு போடுகிற இன்றைக்கி யூடியூப் சேனல்கள் அதிகமாக வந்துட்டுருக்கு. அந்த சேனல் மாதிரி ஒரு சேனல் இந்த பையன் நடத்துகிறான். இதை நடத்தி அந்த பையன் என்ன கேட்குறான்னா, நீங்கள் இந்த ஹிஜாபை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த பெண்களிடத்தில், எந்த பெண்களிடத்தில் நவீனமாக உடை உடுத்தி இருக்கிறாங்கல்ல, அந்த பெண்களிடத்தில் இந்த யூடியூப்பர் வந்து கேட்குறாப்புல. கேட்கும் பொழுது அவர் அவர்களுடைய கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அப்படி இந்த கருத்துக்களை சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அப்போ நீங்கள் வந்து இந்த ஹிஜாப்பை அணிஞ்சு பார்க்கறதுக்கு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, நாங்கள் வந்து ஆசைப்படுறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அப்படி சொன்ன பிறகு அவர்களுடைய சம்மதத்தின் அடிப்படையில் அந்த ஹிஜாப் கொடுக்கப்படுகிறது. அந்த ஹிஜாப்பை அவர்கள் அணிந்து அவர்கள் அவர் மூலியமாக அந்த வீடியோ எடுத்துக்கிறாங்க. வீடியோ எடுத்துட்டு அதை வந்து அவர் வெளியிடுறார். அவர் செஞ்ச விஷயம் இது.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கா, இன்னொரு பக்கத்தை நான் சொல்கிறேன் என்ன நடக்குது தமிழ்நாட்டில். பள்ளிவாசலுக்கு விநாயகர் சதுர்த்திகள் நடக்கிற தருணத்தில் காவல்துறை ஆய்வாளர் அல்லது துணை கண்காணிப்பாளர் போகிறார்கள். பல ஊர்களில் நடப்பதை சொல்லுகிறேன். போய் நீங்கள் என்ன சொல்லணும்? நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும். பிரச்சனை எவனும் முஸ்லீம் பண்ண போகிறதில்ல அப்படி சொன்னால் பரவாயில்லை. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இந்த பக்கம் வரும்பொழுது நீங்கள் வரவேற்கணும், நீங்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தணும். பொன்னாடை இவங்களே வாங்கி கொடுத்துட்றாங்க, போர்த்தணும். நீங்கள் வந்து இந்த தட்டை கொடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வதிக்கணும். இப்படி என்று காவல்துறை உயர் அதிகாரிகளினுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் இப்படி தமிழ்நாட்டிலே நடக்குதா இல்லையா? அப்படி நடக்கிற தருணத்தில் எங்கள் மத நம்பிக்கையை மீறி அவர்களுக்கு அடிபணிய வேண்டும் என்று சொல்லுகிற யோக்கியதை இவர்களுக்கு எப்படி வந்தது இந்த திராவிட மாடல் ஆட்சியில்? இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இந்த சாம்பிராணி புகை போடுவார்கள் சில பேர். பாவம் அவன் வந்து பிழைக்க தெரியாமல் அவன் ஏதோ ஒரு வேலையை பண்ணின்னு சொல்லிட்டு அவன் சாம்பிராணி புகை போட்டு தெரிவான். அது மாதிரி ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து சாம்பிராணி புகை சொல்கிறவன்ட்ட விநாயகர் சதுர்த்தி அந்த விநாயகர் சிலைக்கு முன்னாடி அவன் போட்டு அவனுக்கு தெரிந்த பாட்டை பாடுறான். அல்லாஹ் எனக்கு ரஹமத்தை கொடு, அல்லாஹ் இவர்களுக்கு பிணையை நோக்கின்னு அவன் பாடுறான். அவன் தப்பாக பாடல. அவனை கூட்டிகிட்டு வந்து அங்கே பாட வச்சவர் யார்? அப்போ காவல்துறை போய் நீ பாட வச்சது எப்படா பாட வச்ச ஒரு முஸ்லீமை அப்படின்னு நீ பண்ணியிருந்தீங்கன்னா நீ யோக்கியமான காவல்துறை, அவன் யாராக இருந்தாலும் சரியாக நடந்துக்குவாங்கன்னு நாங்கள் ஏற்றுக்குவோம். செஞ்சீங்களா? அங்கே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் தொப்பி போட்டுக்கிட்டு அந்த முஸ்லீமை ஆட வைத்திருக்கிறீர்களே, அது செய்தது யாரு? அது மீது வழக்கு போட்டீங்களா? இல்லை. அப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது எங்களை முஸ்லிம்களினுடைய வாக்குகளை பெறுவதற்காக நீங்கள் நடிக்கிறீர்கள். அந்த பக்கத்தில் இந்துக்கள் ஓட்டு முஸ்லிம்களுக்காக நாம் ஆதரிக்கிறதாக தெரிஞ்சிடக்கூடாது, சிறுபான்மை மக்களுடைய சாதகம்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் விட்டு தின்னுட்டு இருக்கோங்கிறது அவங்க புரியாம இவங்களுக்கு சாதகமான ஆள்னு நினைச்சுக்குவாங்கன்னு சொல்லி அவங்கள திருப்திப்படுத்துவதற்காக முருகப்பெருமானுக்கு விழா நடத்துறீங்க. அப்ப நீங்க கல்வித்துறையில பெரிய மாற்றம்னு சொல்லிட்டு கல்வி நிலையங்களிலேயே விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு உறுதிமொழி எடுப்பதற்கு ஒரு பக்கம் செய்கிறீர்கள். அப்ப இதெல்லாம் ஒரு அமைச்சருக்கும் அங்கே இருக்கக்கூடிய சிஓ என்று சொல்லக்கூடிய முதன்மை செயலாளர்களுக்கும் தெரியலை அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன செஞ்சு அங்கே சிரைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்குறேன். என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
ஆகவே இந்த நடிப்பு, இந்த பித்தலாட்டங்களை முதல்ல நீங்கள் வந்து தூக்கி வைங்க. நீங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீர்கள் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். நீங்கள் இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த வக்ஃபு சட்டம் வந்தால் கூட ஓங்கி குரல் கொடுப்பீர்கள். ஓங்கி குரல் கொடுத்து விட்டு நான் இதை எதிர்க்கிறோன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சு இந்த சட்டம் வருவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள். அப்படி செஞ்சிருக்கீங்களா இல்லையா? கடந்த கால வரலாற்றில் என்ஐஏயுடைய தீர்மானத்தில் எதிர்த்து ஓட்டு போடாமல் நீங்கள் வெளிநடப்பு செய்தீர்களா இல்லையா? அதுபோல் செய்வீங்க. அப்படி செய்வதற்கு தயார் என்கிற அடிப்படையில் தான் நீங்கள் வந்து நாணய வெளியீட்டு விழாவிற்கு ராஜ்நாத் சிங்கை கொண்டு வந்து புலகாங்கிதம் அடைந்தீர்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னீங்க. இவ்வளவும் நடந்தது. இப்படி நீங்கள் வந்து யாரை ஏமாற்றுவதற்கு இவைகளெல்லாம் செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் முதல்ல யோசித்து பாருங்கள். முதலிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு, இந்த தலைவர்களுக்கு, அதனுடைய பொறுப்பாக இருப்பவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் முதலிலே ஒரு நாணயஸ்தர்களாக நடந்து கொள்ளுங்கள். எதில் இருந்தாலும் ஒரு நாணயமானவர்களாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் கல்வியிலே நாங்கள் அப்படி செய்கிறோம், இப்போ இந்த இப்போ இப்போ ஒன்றும் செய்ய முடியலை, அதனால தான் இரட்டை மொழி கொள்கை தான் சொல்லிட்டு இப்போ நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் நிற்பீங்கன்னு தெரியலை, ஆச்சுங்களா? ஆகவே முஸ்லீம்களுக்கு எதிராக, முஸ்லீம்களாக வாழ்வதற்கு எதிராக பள்ளியிலேயே அப்படிப்பட்ட தவறுகளை செய்வதற்கு உங்களுடைய பள்ளி கல்வித்துறை முனைப்போடு செயல்படுவதை அவர் யார் என்று கண்டுபிடித்து நீக்குவதற்கு திராணி இல்லாமல் பாவம் அந்த ஹெட்மிஸ்ட்ரஸ் என்று சொல்லப்படுகிற தலைமை ஆசிரியைகளை நீங்கள் பணியிட மாற்றம் செய்திருக்கிறீர்கள். கண்ணப்பன் தலைமையில் விசாரணை நடத்திக்கிட்டே இருக்கிறீங்க, எப்போ முடியும்னு தெரியலை. ஆகவே இதுகளெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். மகாவிஷ்ணு அவரை நீங்கள் அனுமதிச்சீங்க, அவர் வந்து பேசினார். அனுமதித்தது யார் கண்டுபிடிங்க. அதற்கு பிறகு மகாவிஷ்ணுவை வந்து நீங்கள் நடத்துகிற விதம் அதை கூட நாங்கள் ஏற்றுக்கல. அங்கே போய் ஏர்போர்ட்லேயே கைது செய்துட்டு வந்து அதில் முஸ்லீம்கள் மற்றவர்கள் ஏனையவர்கள்லாம் திருப்தி ஆயிடுவாங்கன்னு இல்லை. நீங்கள் பதட்டத்திலேயே ஒவ்வொன்றும் செய்கிறீர்கள், பதட்டமாகி விடுகிறீர்கள், தப்பை செய்கிறீங்க. அந்த தப்பு செஞ்ச பிறகு அந்த தப்பு உங்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சவன்னு சொன்னோடனே பதட்டமாகி என்னென்னமோ செய்கிறீர்கள். ஆகவே பதட்டப்படாமல் இருக்கிற மீதி உள்ள ஆட்சியாவது ஒழுங்காக நேர்மையாக நடத்துவதற்கு முயற்சியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.